வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புதன்கிழமையன்று புயலாக வலுப்பெறும் என்றும், டெல்டா உள்ளிட்ட 18 மாவட்டங்களில் அதி கனமழை முதல் கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது. இது தொடர்ந்து நாளை மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை புயலாக வலுப்பெறக்கூடும். அதனைத் தொடர்ந்து தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழக வடலோர கடலோர பகுதிகளில் மழை தொடரக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். 27ஆம் தேதி புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர் தொடங்கி புதுக்கோட்டை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். 28ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 29ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் 30ஆம் தேதி வரை மீனவர்கள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இலங்கையில் கனமழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னையில் இருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் 720 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. மேலும் நாகைக்கு தென்கிழக்கே 520 கிலோமீட்டர் மற்றும் புதுச்சேரி தெற்கு தென்கிழக்கு 640 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் திரிகோணமலையில் இருந்து 240 கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. இதனால் இலங்கையின் திரிகோணமலை, மன்னார், வவுனியா, கிளிநொச்சி என பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது.
இலங்கையில் மழை மற்றும் வெள்ளத்தால் 10 மாவட்டங்களில் 15,713 குடும்பங்களைச் சேர்ந்த 55,561 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்பட்டதுடன் வடக்கு, கிழக்கு, மத்திய மாகாணங்களில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் 100 மில்லி மீட்டரை தாண்டி மழை பொழிவு பதிவாக வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காரைக்காலில் அதிகாலை முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டது. சாலையில் தேங்கியிருக்கும் மழைநீரை அப்புறப்படுத்தும் பணியில் மாவட்ட நிர்வாகம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. புயல் எச்சரிக்கை காரணமாக தேசிய பேரிடர் மீட்புக் குழு காரைக்காலுக்கு வந்தடைந்தனர். அரக்கோணத்தில் இருந்து தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் கமாண்டர் கோபிநாத் தலைமையில் 30 பேர் கொண்ட குழுவினர் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். திருவாரூர் மாவட்டத்தில் இடைவிடாது கனமழை பெய்து வருகிறது. மாவட்டம் முழுவதும் காலை 2 மணி முதல் மாலை 6 மணி வரை 63 சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக திருவாரூரில் 9.7 சென்டிமீட்டர் மழையும் நன்னிலத்தில் 8 சென்டிமீட்டர் மழையும் இப்படி இது உள்ளது. நீடாமங்கலத்தில் 7.3 சென்டிமீட்டரும், திருத்துறைப்பூண்டியில் 7.3 சென்டிமீட்டரும், மன்னார்குடியில் 7.7 சென்டிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. முத்துப்பேட்டையில் 6.7 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பெய்ததால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பல இடங்களில் வாகனங்கள் பழுதாகி நின்றதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்குள்ளாகினர். பொன்னேரி தேரடி ரயில்வே சுரங்க பாலத்தில் மழைநீர் குளம் போல தேங்கி நின்ற நிலையில் அதனை பள்ளி மாணவர்கள் மிகுந்த சிரமத்துடன் கடந்து சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. பெருமாள்பேட்டை மீனவ கிராமத்தில் 10க்கும் மேற்பட்ட வீதிகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். அங்கு குடிநீர் குழாய் நீரில் மூழ்கியதால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தங்களுக்கு குடிநீர் வசதி செய்து தரப்பட வேண்டும் என்றும் நிரந்தர தீர்வாக வடிகால் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் மீனவ கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க தடை விதித்திருந்த நிலையில் தனியார் படகு சவாரி நிறுவனங்கள் ஆபத்தை உணராமல் சுற்றுலா பயணிகளை கடலுக்கு அழைத்துச் சென்றுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆபத்தை உணராமல் சுமார் 50க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை 5க்கும் மேற்பட்ட படகுகளில் கடலுக்குள் அழைத்துச் சென்று மீண்டும் படகு சவாரி மையத்திற்கு திரும்பியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.